ஹாய் நண்பர்களே, welcome to Matrathin Kural. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, The Psychology of Money புக்ல வர தோற்ற முரண்கள். இந்த டாபிக் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீங்க ஒரு ஃபெராரி அல்லது லாம்பர்கினி காரை ரோட்ல பாக்குறீங்கன்னு வைப்போம். அப்போ உங்க மனசுல என்ன தோணும்? இந்த காரை ஓட்டுறவன் எவ்வளோ கெத்தா இருக்கான்னு நினைப்பீங்களா? இல்ல இந்த கார் என்கிட்ட இருந்தா ஊரே என்ன கெத்தா பார்க்கணும்னு நினைப்பீங்களா? The Psychology of Money புத்தகத்தோட ஆசிரியர் மோர்கன் ஹவுசல் ஒரு காலத்துல கார் பார்க் செய்யும் வேலையில இருந்தாரு. அவங்ககிட்ட வர்றவங்க ஃபெராரி, ரோல்ஸ் ராய்ஸ்ன்னு பெரிய பெரிய கார்கள்ல வருவாங்க. அவரோட கனவு என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாள் நாமளும் இந்த மாதிரி கார் வாங்கணும், அப்பதான் எல்லாரும் நம்மளை மதிப்பாங்க, நாம ஒரு வெற்றியாளர்னு இந்த உலகம் நம்பும்னு நினைச்சார். ஆனா இங்கதான் ஒரு முரண்பாடு இருக்கு. அவர் கார்ல வர்றவங்களை ஒரு நிமிஷம் கூட கவனிச்சதே இல்லையாம். அவர் பார்த்தது எல்லாமே அந்த காரை மட்டும்தான். அந்த டிரைவர் சீட்ல அவர் உட்கார்ந்திருந்தா மத்தவங்க அவரை எப்படி பார்ப்பாங்கன்றதான் அவர் கற்பனை பண்ணாரே தவிர, நிஜமாவே கார்ல வந்த அந்த டிரைவரை அவர் மதிக்கவே இல்லை. இதுதான் the man in the car paradox. மக்கள் எதுக்காக விலையுயர்ந்த கார், வாட்ஸ், பங்களானு வாங்குறாங்கன்னா மத்தவங்க தங்களை மதிக்கணும், பாராட்டணுங்கிறதுக்காக தான். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க வாங்குற அந்த பொருளை பார்த்து மத்தவங்க வியப்பாங்களே தவிர உங்களை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. அவங்க கண்ணுக்கு நீங்க அந்த பொருளோட ஒரு பெஞ்ச்மார்க் மட்டும்தான். ஆசிரியர் மார்கன் ஹவுசல் தன் மகனுக்கு எழுதின கடிதத்துல ஒன்னு சொல்றாரு, உனக்கு பெரிய வீடு, கார் வேணும்னு நீ நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே நீ தேடுறது மத்தவங்க கிட்ட கிடைக்க போற மரியாதையும் அங்கீகாரமும் தான். ஆனா அதை இந்த ஆடம்பர பொருட்கள் என்னைக்குமே தராது. அப்போ காசு சம்பாதிக்க கூடாதா? கார் வாங்கக்கூடாதா? கண்டிப்பா வாங்கலாம். ஆனா மத்தவங்க உங்களை மதிக்கணுங்கிறதுக்காக வாங்காதீங்க. ஏன்னா ஹார்ஸ் பவரை விட பணிவு, அன்பு மற்றும் இரக்கம்தான் உங்களுக்கு உண்மையான மரியாதையை தேடித்தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.